உழைப்போர் உரிமை இயக்க வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா பணியாளர்கள் சங்க கூட்டம். உழைப்போர் உரிமை இயக்கத்தின் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா பணியாளர்கள் கிளை சங்கத்தின் செயற்குழு கூட்டம் சங்க துணைத் தலைவர் ஏ. குட்டி தலைமையில் வண்டலூரில் நடைபெற்றது. முன்னதாக சங்க செயலாளர் பிரசன்னா அனைவரையும் வரவேற்றார். உழைப்போர் உரிமை இயக்கத்தின் மாநில செயலாளரும் வண்டலூர் அறிஞர் உயிரியல் பூங்கா கிளை சங்கத்தின் தலைவரும் ஆன ஏ. கோபால் கலந்து கொண்டு சங்க நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். கூட்டத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் உயிரியல் பூங்கா பணியாளர்களை நிரந்தரம் செய்ய கோருதல், செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டரை மீண்டும் குழுவாக சந்தித்து கோரிக்கை மனு அளிப்பது, பல ஆண்டுகளாக பணியில் இருந்த நபர்களை பல்வேறு காரணங்களுக்காக பணி நீக்கம் செய்தவர்களை மீண்டும் பணியில் அமர்த்த கோருதல் உட்பட பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் சங்க முக்கிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் பங்கேற்றனர். கூட்ட முடிவில் எஸ். ஸ்ரீராம் நன்றி கூறினார்.